வணக்கம். இரவு நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறில். முதலில் தலைப்பு செய்திகள். வாகன இறக்குமதியை வரையறுக்கவில்லை மத்திய வங்கி ஆளுநர். அஸ்வசம நலம்புரி திட்டம் ஜூலை மாத கொடுப்பனவு தொடர்பில் அறிவிப்பு. வாழைப்பழ விற்பனை வீழ்ச்சி. போரை முடிவுக்கு கொண்டுவர புடினை சந்தித்து பேச தயார் ஜெலன்ஸ்கி. இனி விரிவான செய்திகள். வாகன இறக்குமதியை வரையறுப்பதற்கு அரசாங்கமோ அல்லது மத்திய வங்கியோ எந்த தீர்மானத்தையும் எடுக்கவில்லை என மத்திய வங்கி ஆளுநர் கலாநிதி நந்தலால் வீரசிங்க தெரிவித்துள்ளார். மத்திய வங்கியில் இன்று நடைபெற்ற செய்தியாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு அவர் இதனை தெரிவித்தார். அத்துடன் இலங்கையின் பொருளாதார முதல் காலாண்டில் பதிவானதை போன்று இரண்டாவது காலாண்டிலும் அதே வீதத்தில் வளர்ச்சியடையும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். இந்த ஆண்டின் முதலாவது காலாண்டில் பொருளாதார வளர்ச்சி விகிதம் நாலு தசம் எட்டு சதவீதமாக பதிவாகியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அஸ்வசம முதல் கட்ட நிவாரணத்திற்கு தகுதி பெற்ற பயனாளிகளின் ஜூலை மாதத்திற்கான உதவித்தொகை நாளை பயனாளிகளின் வங்கிக் கணக்குகளில் வரவு வைக்கப்படும் என நலம்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. பயனாளிகள் ஜூலை இருபத்தி நாலு முதல் அவர்களின் வங்கிக் கணக்குகளில் இருந்து உதவித்தொகையை பெற்றுக்கொள்ள முடியும் என நலம்புரி நன்மைகள் சபை அறிவித்துள்ளது. தம்புத்தேகம பொருளாதார நிலையத்தில் தினமும் ஐநூறு கிலோ வாழைப்பழங்கள் அகற்றப்படுவதாக வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். வாழைப்பழங்கள் அதிகமாக இருப்பதாலும் வாழைப்பழ விற்பனை குறைந்ததாலும் இந்த நிலைமை ஏற்பட்டுள்ளதாக அவர்கள் தெரிவித்தனர். பொருளாதார நிலையத்தில் புளி வாழைப்பழம் பத்து ரூபாவிற்கு கூட விற்கப்படாத சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதாக வியாபாரிகள் மேலும் தெரிவித்தனர். ஒவ்வொரு நாடுகளுக்கும் விசா இல்லாமல் பயணிக்கக்கூடிய இடங்களை கருத்தில் கொண்டு தி ஹென்லி தரவரிசை பட்டியலில் இலங்கை தொண்ணூற்றி ஓராவது இடத்தை பிடித்துள்ளது. முன்னதாக கடந்த ஆண்டு வெளியான பட்டியலில் தொண்ணூற்றி ஆறாவது இடத்தை பிடித்திருந்த நிலையில் இந்த ஆண்டு தொண்ணூற்றி ஓராவது இடத்திற்கு முன்னேறியுள்ளது. குறித்த பட்டியலில் முதலிடத்தை பிடித்து உலகின் மிகவும் சக்தி வாய்ந்த கடவுச்சீட்டை கொண்ட நாடாக சிங்கப்பூர் உள்ளது. தென்கிழக்கு ஆசிய நாடான சிங்கப்பூர் நூற்றி தொண்ணூற்றி மூன்று நாடுகளுக்கு விசா இல்லாமல் பயணிக்க அனுமதிக்கிறது. இந்த பட்டியலில் ஜப்பான் மற்றும் தென்கொரியா இரண்டாவது இடத்திலும் Denmark, Finland, France, German, Ireland, Italy மற்றும் ஸ்பெயின் ஆகிய நாடுகள் மூன்றாவது இடத்திலும் உள்ளன. அத்துடன் குறித்த பட்டியலில் இறுதி இடத்தை ஆப்கானிஸ்தான் பிடித்துள்ளது. இனி வெளிநாட்டு செய்திகள்.
போரை முடிவுக்கு கொண்டு வர ரஷ்ய ஜனாதிபதி புடினை நேரில் சந்தித்து பேச தயாராக இருப்பதாக உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கி தெரிவித்துள்ளார். உக்ரைன் இந்த போரை ஒருபோதும் விரும்பவில்லை எனவும் போரை தொடங்கிய ரஷ்யா தான் அதனை முடிவுக்கு கொண்டு வர வேண்டும் என்றும் ஜெலன்ஸ்கி குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை உயர்மட்ட சந்திப்புகளுக்கு தேவையான ஏற்பாடுகளை செய்வதற்கு முன் நிறைய வேலைகள் செய்ய வேண்டும் என ரஷ்ய அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இது தொடர்பாக விரைவில் ஒரு உச்சி மாநாடு நடைபெறும் எனவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். அத்துடன் ரஷ்யா தற்போது உக்ரைனில் பல்வேறு பகுதிகளை தன் கட்டுப்பாட்டில் கொண்டு வந்துள்ளது என அவர்கள் தெரிவித்துள்ளதாக வெளிநாட்டு ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை காலை எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.